சப்பாத்திக்கு மாவு பிசைறதுங்க வெந்நீர் தேவையில்லைங்க, எண்ணெயும் தேவையில்லை, ரொம்ப நேரமும் தேவையில்லைங்க. சீக்கிரமாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம பிசைஞ்சு வச்சிடலாங்க. கடைசியில் ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிங்கன்னா போதும், வேலை ஈஸியாக முடியும். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கையும் சுத்தமாக இருக்கும், அந்த பாத்திரமும் சுத்தமாக இருக்கும். இப்போ பாருங்களேன், தண்ணியை தெளிச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டம்ளர் மாவுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்தால் போதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த அஞ்சு விரலால் நம்ம முட்டை பொரியெல்லாம் செய்வோம் பார்த்திங்களா, அது மாதிரி அஞ்சு விரலால் அப்படி சுற்றி சுற்றி கிளறி விடுங்க. பொல பொல பொலன்னு கிளறிக்கிட்டே இருந்தால் அந்த ட்ரை மாவு இருக்கும் பார்த்திங்களா, அது இந்த ஈரம் பட்ட இடத்துலலாம் சேர்ந்துக்கும். அப்புறம் தெளித்து தெளித்து தான் நம்ம பிசையணும். ஒரேடியாக ஒன் ஷாட்டில் ஊற்றாதீங்க. பிகினர்ஸ்க்கு இது நல்ல டிப்ஸுங்க, எல்லாருக்குமே இது நல்ல டிப்ஸ். முன்னாடிலாம் ரொம்ப சிரமப்படுவோம், சப்பாத்தி மாவு பிசையறதுக்கு கை வலிக்குது, அந்த தோள்பட்டை வலிக்குது அப்படின்லாம் சொல்லுவோம். இப்போ அப்படிலாம் தேவையில்லை. இந்த தண்ணியை தெளித்து தெளித்து கடைசியில் அந்த ட்ரை மாவு இருக்கும் பார்த்திங்களா அடியில், அதெல்லாம் பரட்டி விட்டு அந்த தண்ணியை தெளிச்சிட்டுங்க. எல்லா மாவுக்கும் தண்ணி பட்டுடுச்சு அப்படிங்கிறப்ப நீங்கள் அப்படியே பிசைஞ்சு வச்சிடலாங்க. உருண்டையாக உருட்டி வச்சிடலாம். ரொம்ப நேரம் பிசைய வேண்டியதில்லை. அந்த மாவை ஒன்று சேர்த்து ஒரு உருண்டையாக உருட்டி அந்த கையில் உள்ள மாவு, அந்த சட்டியில் உள்ள மாவு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துடலாங்க. இதுக்கு எண்ணெய் ஊற்றினா தான் அப்படி தொடச்சி எடுக்க முடியும், கையில் மாவு படாமல் இருக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. அதெல்லாம் தேவையே இல்லைங்கிறது இப்போ காலப்போக்கில் நானுமே புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க, சீக்கிரமும் வேலை முடிஞ்சிடுது, கை வலிக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதை மு முடிச்சுட்டு ரொம்ப முழு முழு முழுன்னு உருட்டி வைப்போம் அப்படியே பால் மாதிரி முன்னாடி, அதெல்லாம் தேவையில்லை. லைட்டாக உருட்டி விட்டுட்டுங்க. லைட்டாக ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை மேலே தடவி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அவசரம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செய்யலாம். நான் அரை மணி நேரம் கழித்து அடுத்த வீடியோவில் இந்த மாவு எப்படி இருக்குங்கிறத காட்டுறேங்க.